ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்ததை நினச்சி கவலைப்படாதீங்க. இனிமேல் நடப்பதை நினச்சி சிந்திச்சு பாருங்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்புங்க. என் வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, என் குடும்பத்தில் இப்படி நடந்துச்சு, என்னோடய பையனுக்கு, என்னோடய பொண்ணுக்கு, என் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. இனிமேல் நடப்பது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சாயை நம்புகிறவன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை மனப்பூர்வமாக நம்புங்க, நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களை உயர்ந்த நிலைக்கு சாய் நிச்சயம் கொண்டுட்டு போவார். கஷ்டப்படுறவங்க, பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். சாய் பக்தர்கள் பல பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காரு. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற எத்தனையோ மக்கள் அவங்க நிலையிலிருந்து உயர்ந்து 4 பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய வகையில் அவங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காரு. வேலையே இல்லாமல் இருந்தவங்க 4 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்து இருக்காங்க. மிகவும் கொடுமையான நோயிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தவங்க எத்தனையோ பேர் இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. பரிபூர்ணமாக குணம் அடைஞ்சிருக்காங்க சாயோட அருளாலையும் ஆசையோடையும். தீராத வழக்குகளை தீர்த்து வச்சிருக்காரு. தீர்க்க முடியாத குழப்பங்களை தீர்த்து வச்சிருக்காரு. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்லேருந்து காப்பாற்றி கொண்டுட்டு வந்திருக்காரு. எதிர்பாராமல் நடந்த இன்னல்கள், துயரமான சம்பவங்களில் இருந்தவங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து எந்திரிச்சு நிற்க வச்சிருக்காரு. இது மட்டுமா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க்கையில் இது மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. இதை தாண்டியும் நம்ம வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி காத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் உங்களோட வாழ்க்கையில் நல்லது மட்டுமே. அதை பரிபூர்ணமாக நம்புங்க, அதுவே சத்தியம். முயற்சி மட்டும் எடுத்துக்கிட்டே இருங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலும் அது நல்லதுக்கு நினச்சிக்கோங்க. அந்த தோல்வியின் மூலமாக ஒரு சில பாடங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எதற்காக முயற்சி செய்தோமோ அது நம்ம வாழ்க்கைக்கு, அதாவது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதனால கூட நம்ம தோற்றுருக்கலாம். இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் நமக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம தான் நல்ல சிந்தனைகளை கொண்டுட்டு வரணும். ஒரு சில தோல்விகள்னால நம்ம துவண்டு போயிடக்கூடாது.
எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி இப்படி சிதறி கிடக்கும். நீங்கள் ஒரு புடவை கடைக்கு, அதாவது ஒரு துணி கடைக்கு ஒரு புடவை வாங்க போனீங்கன்னா அந்த புடவை விற்கிறவன் என்ன பண்ணுவான், அப்படியே எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருப்பான். சிகப்பு கலர், மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர், கருப்பு கலர், ஒயிட் கலர்னு அப்படியே அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் கூட நம்ம கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை சரியான அதை தேர்ந்தெடுப்பது நம்ம கையில் தான் இருக்குது. அதற்கு தான் நம்மளோட குரு நமக்கு வந்து வழிகாட்டியாக வேணும். அவர் காட்டுகிற பாதை, அவரை நினைத்து கொண்டு நம்ம ஒரு விஷயத்தில் இறங்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அது நல்லதுக்கு தான் நடக்கும். இதே ஒரு சில விஷயங்கள் தவறாக இருந்துச்சுன்னா தடுத்து நிப்பாட்டுவார். ஒரு சில விஷயங்கள் தவறாக இருந்துச்சுன்னா தடுத்து நிப்பாட்டுவார். அப்போ சாயி உங்களை கேட்டு தானே இந்த பாதையில் போனேன், ஆனால் நீங்கள் வந்து தடங்கல்களை உண்டாக்கிட்டீங்களே சாயின்னு நம்மளோட குரு மேலே வந்து கோவப்படக்கூடாது. ஏன்னா தடுத்து நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து மாற்று பாதையும் காண்பிக்க தயாராக இருக்கார். அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தோல்வியிலையும் நம்மளோட மனது பக்குவத்தை வந்து உண்டாக்குது. அதை தான் நம்மளோட சாய் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தோல்விகள் ஒவ்வொரு வழியையும் நம்ம சந்திச்சிட்டு இருக்கும்போது அவர் நம்ம கற்றுக் கொடுக்குற பாடம் அதுதான். இந்த பிரபஞ்சம் அதுதான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போயிடுவான். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் துவண்டு போகிறவன் தான் என்ன பண்ணுவான், வாழ்க்கையில் தோற்கிறான். அவனுக்கு அவனே வந்து முத்திரை குத்திக்கிறான், நான் ராசி இல்லாதவன், என்னால் முடியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு. உங்களால் முடியும், உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் நம்மளோட மனது பக்குவத்தை வந்து அடையலை. அடுத்தது மாற்று பாதை, மாற்று சிந்தனை, என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த எண்ணம், அதுதான் நமக்கு வந்து இல்லாமல் போகுது ஒரு சில நேரத்தில். அந்த மாதிரியான எண்ணங்களும் செயல்களும் இல்லாதவன் தான் வாழ்க்கையில் என்ன ஆகுறான், அப்படியே இருக்கக்கூட மாட்டான். அதை விட பின்னோக்கி செல்வான். அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி மூலையில் போய் உட்காந்துட வேண்டியது தான் நம்மளோட வாழ்க்கை. அந்த மாதிரி அமைஞ்சிடக்கூடாது. நம்மளோட சாகியை நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். இப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் நிச்சயமாக நம்ம ஒரு மலராக இன்றைக்கி சாயிங்கிற அந்த அற்புதமான ஒரு செடியில் ஒரு பூவாக இருக்கிறோம். நம்ம கெட்டியாக அவரை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா வாடி போய் கீழே விழாமல் ஒரு காயாகி ஒரு கனியாக மாறுவோம். ஆனால் அதற்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும், கடினமான முயற்சி இருக்கணும். எப்பேற்பட்ட கொடுமையான சூழ்நிலைகள் வந்தாலும் அவரை கைவிட்டக்கூடாது, பிடிச்சிக்கணும், கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அப்படி பிடித்து கொண்ட பூக்கள் மட்டும்தான் காய்கனியாக மாறும். அந்த மாதிரி ஒரு பூவாக தான் இருக்கணும். நம்ம எப்பொழுதும் அழகாக மட்டும் இருக்க மாட்டோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், கஷ்டமான போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஒரு நாள் ஜொலிக்க முடியும். அது நல்லா அது புரிஞ்சுக்கணும். ஒரு கல் ஒரு எத்தனை அடி வாங்குதோ, அந்த சிற்பியோட உளியிலான எத்தனை அடி வாங்குதோ அவ்வளவும் அந்த கல்லோட அழகுக்காக தான். அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் விழுகிற ஒவ்வொரு அடியும் நம்மளை வந்து பக்குவப்படுத்திகிட்ருக்கு. நம்ம அழகானவங்களாக வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை என்னங்கிறத நம்ம வந்து புரிய வைப்பதற்கான ஒரு நிகழ்வு தான் இந்த தோல்விகள் அனைத்தும். அது வந்து புரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு தோல்வியும் நிரந்தரமானது கிடையாது. நம்மளால் இருந்து மீண்டு வர முடியும். நமக்கு அதற்கான சக்தி இருக்குது. நம்ம எந்த விதத்துலேயும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது. இன்றைக்கி நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை பார்த்து எத்தனையோ பேர் வந்து இளக்காரமாக பார்க்கலாம், அசிங்கப்படுத்தலாம், ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு சபையில் நம்மளை வந்து ஒரு பொருட்டாக கூட வந்து எடுத்துக்க மாட்டாங்க, உதாசீனப்படுத்துவாங்க. இது எதையும் பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. அந்தளவுக்கு நான் வந்து கீழ்த்தரமாக போயிட்டேனா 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 அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அவங்கள பற்றி சிந்திக்காதீங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். அவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்கள வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம மாறக்கூடாது. நமக்கு என்ன தேவை அதை நோக்கி நம்மளோட பயணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் சுற்றியும் முற்றியும் பார்க்காதீங்க. யார் என்ன வேணால் பேசட்டும், அதற்கான கர்ம வினைகள் அவங்கவுங்களுக்கு போய் தலையில் விடியும். ஆனால் நம்ம வந்து எதற்காக இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்? ஒரு விஷயம் தோற்றுட்டோம், முடங்கி போகக்கூடாது, எந்திரிச்சு நிற்கிறோன்னு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கு சாய் உங்களோட கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார், இருந்துக்கிட்டே தான் இருக்கார், இனிமேலும் இருப்பார். இது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்ருக்க நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் வந்து இருப்போம். ஒருத்தங்க வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்காக, இன்னொருத்தங்க தன்னோட குழந்தைகளோட படிப்பிற்காக, இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் வேலை வேணும், வாழ்க்கையில் நான் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும், நான் நினச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், இந்த மாதிரி எத்தனையோ பிரார்த்தனைகள் வந்து இருக்கலாம். உங்களோட மனசில் நீங்கள் எதை எதையோ கற்பனை பண்ணி வச்சுருக்கலாம். உங்களோட எதிர்கால வாழ்க்கையை பற்றி எல்லாமே கைகூடி வரும். அதற்கான முயற்சிகள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. திருமணம், குழந்தை, இந்த மாதிரி கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. அவர் வந்து அமைத்து கொடுப்பார். உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை நல்லபடி அமைத்து கொடுப்பார். உங்களோட வாழ்க்கை துணையிலேருந்து உங்களுக்கு பிறக்க இருக்கிற குழந்தைகள் வரைக்கும் தேக ஆரோக்கியம் அனைத்தையும் கொடுப்பார். செல்வ வளங்களை கொடுப்பார். இல்லைங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல செய்திகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு நம்மளோட சாய் காத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு பலன்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த பிரபஞ்சம் உங்கள் கண்ணு முன்னாடி விரிஞ்சு இருக்கு. நல்லதும் கெட்டதும் உங்கள் கண்ணு முன்னாடி நிறைய விஷயத்தை வந்து காமிக்கும். நல்லதை மட்டும் தேர்ந்தெடுக்க முயற்சி பண்ணுங்கள். அந்த தேர்ந்தெடுக்கும் சக்தியை சாய் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. 108 முறை அவரோட நாமத்தை மட்டும் தினமும் ஜெபம் பண்ணுங்கள், அது போதும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்ததை நீங்கள் நிச்சயமாக தேர்ந்தெடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் வெற்றி அடைவீங்க. உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக நம்மளோட சாய் நம்மளை கொண்டுட்டு போவார். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அந்த நம்பிக்கையோட சாய்கிட்ட என்ன வேணுமோ கேளுங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.